அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு என்னங்க மேசராசிக்கார நேயர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலமாதாங்க இருக்கீங்க, இருப்பீங்க, கண்டிப்பா நலமாதாங்க இருக்கணும். முருகன் அருளால நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டா பொதுவாகவே பெரியவங்களோட சொல் கேட்டு அதன்படி வாழ்க்கையை நடத்தி வரவங்களா இருப்பீங்க. பெரியவங்கள தான் தன்னோட குலதெய்வமா நினைச்சு வழிபட்டு இருப்பீங்க. அவங்களுடைய சொல் தான் வேத வாக்கா நினைச்சு நீங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான பாதையை உருவாக்கி அந்த பாதையில நீங்க சென்று கொண்டிருப்பீங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, பெரியவர்கள் சொல்படிதான் கேட்டு அதன்படிதான் நீங்க செயல்படுத்துவீங்க. அதனால என்னமோ நீங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, உங்கள் வாழ்க்கையில தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பெரியவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து போற்றக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகுதுங்க. இந்த புது 2025 புது வருஷத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை புது பொலிவு பெறப்போகுதுங்க. இந்த புது பொலிவு பெறத யாராலையும் எவராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த வருஷமா உங்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த புத்தாண்டு 2025 உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் ராசிக்கு 9வது ராசியில தான், அதாவது தனுசு ராசியில 2025 புத்தாண்டு பிறக்குதுங்க. ஆகவே உங்களுக்கு பண வரவு உயரப்போகுதுங்க. நீங்க இதனால் வரைக்கும் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் நடக்க போகுதுங்க. இந்த வருஷ தொடக்கத்துல ஜனவரி மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஒரு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க போறீங்க. அதற்காக வேலை கொஞ்சம் அதிகமாக தானே இருக்கும், இருந்தாலும் எல்லாம் நல்லதே நல்லது மட்டும்தாங்க நடக்கும். வாகனம் சொத்து தொடர்பாக மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. பழைய வாகனத்தை மாத்தி புது வாகனத்தை வாங்க போறீங்க. சொந்த வீடு தொடர்பான நெடுநாளா திட்டமிட்டிருப்பீங்க, சொந்தமா வீடு கட்டணும்னு. ஏதோ ஒரு தடங்கள் பட்டு அந்த வீடு கட்டுறது ஸ்டாப் ஆயிருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலத்துல உங்களுக்கான சொந்த ஊர்ல சொந்த வீடு கட்டி நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் சுக்கிரன் நிற்கும் போது உங்கள் வாழ்க்கையில கௌரவ பொறுப்புகள் தேடி வருங்க. சொந்த ஊர்ல நீங்க மதிப்பும் மரியாதையோடையும் சந்தோஷத்தோடையும் வாழ போறீங்க. சனி பகவான் 11ஆம் வீடான லாப வீட்டில் தொடரும் காலத்துல வசதி வாய்ப்புகள் பெருக போகுதுங்க. வருமானம் உயர போகுதுங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். சமூக அமைப்புக்குள்ள புதிய பதவி உங்களுக்கு தேடி வரப்போகுது. சிலர் வெளிநாடு சென்று வருவீங்க.
ஷேர் மூலம் பணம் வரும். ஷேர் மார்க்கெட் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் வருதுங்க. அரசால் ஆதாயம் நீங்க அடைய போறீங்க. புதிய வேலைக்கு முயற்சிட்டு இருந்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் படிச்சதுக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, சொந்த ஊர்லயோ ஏதோ ஒரு வேலை இருந்தா போதும், ஏதோ ஒரு சம்பளம் இருந்தா போதும், கடவுளே பொழப்புத்தன ஓட்டி தானே ஆகணும், நானும் வாழ்ந்துதானே ஆகணும்னு நீங்க கிடைச்ச வேலைக்கு ஒரு 7,000 10,000ன்னு நீங்க சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரும் காலகட்டத்துல உங்கள் படிப்புக்கேத்த வேலை கிடைக்க போகுதுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிக்கு எல்லாமே வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. கேது பகவானுடைய சஞ்சாரப்படி ஏப்ரல் 25 வரையிலும் நண்பர்கள், உறவினர்கள் பலவீனத்தை நீங்க உணர்வீங்க. அவங்க என்னென்ன தப்பு பண்றாங்க, அவங்களுடைய பலவீனம் என்ன அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சுவீங்க. மகான்கள், ஆன்மீகவாதிகளை சந்திச்சு ஆசீர்வாதம் பெறுவீங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதையோடையும் சந்தோஷத்தோடையும் இருப்பீங்க. மே மாதம் முதல் உங்களோட பிள்ளைங்களோட படிப்பு வந்து முன்னேற்றம் காணப்படுங்க. உங்க இல்லத்துல கடன் இல்லாம சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. ராகுவின் சஞ்சாரப்படி கடந்த கால இழப்புக்கள் எல்லாமே, கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலத்துல காணல் நீரா காணாம போக போகுதுங்க. கர்ப்பிணி பெண்களை எடுத்துக்கிட்டா தூரம் பயணம் செய்யறத தவிர்க்கிறது நல்லதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய முன்னோர்கள் சொத்து உங்கள் கையில வந்து சேரப்போகுதுங்க மேசம் ராசிக்கார நேயர்களே. ஆனா மே மாதத்துக்கு பிறகு திடீர் பணவரவு உங்களுக்கு வரப்போகுதுங்க. நீங்களே எதிர்பார்க்காத பணவரவு. என்னடா நம்மளுக்கு ஒரு 50,000 ரூபாய் யாராவது ஒருத்தவங்க கொடுத்தா உங்களுக்கு தர வேண்டிய பணம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னு, என்னடா இது 50,000 ரூபாய் நம்ம யாருக்குமே கொடுக்கலையே, நம்மளுக்கு கொடுக்குறாங்களேன்னு நீங்க பாப்பீங்க. அது வந்து உங்க முன்னோர்கள் வந்து கொடுத்து வச்சுட்டு போயிருக்கலாம். என் பேரனுக்கு கொடுத்துரு, உங்க அப்பா அம்மா உங்களுக்கு எழுதி வச்சிருக்கலாம், என் பையன் படிச்சு முடிச்சோடனே அவனுக்கு கொடுக்கணும், அவனுக்கு ஒரு குடும்பம் வந்தாலும் இந்த பணத்தை கொடுக்கணும்னு. அதெல்லாம் உங்களுக்கு எதிர்பாராத மாதிரி உங்களுக்கு ஒரு அதிசய பரிசாக கிடைக்குங்க. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். இது நாள் வரைக்கும் ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கோம், ஏதோ வேலைக்கு போறோம் இறைவா அப்படின்னு ஒவ்வொரு நாளையும் நீங்க கடந்துட்டு இருந்தீங்க. இனி வரும் காலகட்டத்துல ஏதாவது ஒண்ணு நம்ம சாகிறதுக்குள்ள சாதிச்சுதான் சாகணும், சாதனை செஞ்சுட்டு தான் சாகணும். நம்மளுடைய பேர் வந்து நான் கல்வெட்டுல குறிக்கலனாலும் பரவாயில்ல, நம்மளும் வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. தன்னார்வ தொண்டு நிறுவனத்துல நீங்க இணைவீங்க. இந்த கண் தெரியாத பார்வையற்றவங்களுக்கு, முதியவர்களுக்கு உதவி செய்யற மாதிரி ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம்லாம் இருக்குமில்லங்க, அதுல நீங்க இணைய போறீங்க. வருட முற்பகுதியில குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாம் உங்க வீடுகள்ல நடைபெறுங்க.
எல்லா வகையிலும் நன்மை உண்டாக போகுதுங்க. வருட பிற்பகுதியில வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்குங்க. இளைய சகோதரர் வகையில மனஸ்தாபங்கள் வந்து வந்து தீர்ந்து போகுங்க. முக்கிய பத்திரத்துல எல்லாம் கையெழுத்து போடணும்னா கொஞ்சம் பார்த்து நிதானமா போடலாமா வேண்டாமா அப்படின்னு 1க்கு 100 டைம் யோசனை பண்ணிட்டு எந்த ஒரு காரியத்தை செய்யுங்க. வியாபாரத்துல தொலைநோக்கு சிந்தனையோட முதலீடு செஞ்சீங்கன்னா லாபம் கண்டிப்பா கிடைக்குங்க. கடையை வேற இடத்துக்கு, இப்போ ஒரு இடத்துல ஒரு கடையை, ஒரு துணி கடையோ ஏதோ ஒரு பொட்டி கடையோ வச்சிருக்கீங்கன்னா அந்த கடையை இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வியாபாரத்துல தொலைநோக்கோட செயல்படுங்க, வெற்றி மட்டும்தாங்க. இந்த மேசம் ராசிகளுக்கு இந்த வருடம் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. பர்னிச்சர், ஹோட்டல், லாட்ஜ், ஏற்றுமதி இறக்குமதி, நீச பொருளால் ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. உத்தியோகஸ்தர்களோட பார்த்தீங்கன்னா அவங்க தனியார் வேலையா இருந்தாலும் சரி, அரசு வேலையா இருந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. உங்க தகுதிக்கேற்ற பதவி உயர்வும் கிடைக்க போகுதுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகர் உங்க கூடவே எப்பவுமே இருப்பாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எல்லாம் முருகர் பார்த்து கொள்வார். உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்க நம்மளுடைய முருகரை மனதார வேண்டிக்கிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வீடுகள்ல ஒரு சிறு பரிகாரத்தை பண்ணீங்கன்னா உங்களுடைய இல்லத்துல இன்பம் பல மடங்காகுங்க. உங்கள் இல்லத்திற்கு பக்கத்துல தென்னை மரக்கன்றுகள் 2 நட்டு வைங்க. கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு கல்வி செலவை ஏத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கையில மென்மேலும் நல்லதுகள் நடந்தே தீருங்க. இது யாராலுமே தடுக்கவே முடியாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மேசம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில வேற்று மொழி பேசுறவங்களால உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வீடெல்லாம் கட்டி சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. புதுதா சொத்து பத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, புதிய உறவுகள் உங்களோட வந்து பேசுறது, அது மாதிரி நிறைய புது புது விஷயங்கள், நீங்க எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. சங்கம், ட்ரஸ்ட் ஆகியவற்றில் நீங்க சேர்ந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகி அதன்படி நீங்க செயல்பட போறீங்க. எதிலும் நீங்க அகலக்கால் வைக்க கூடாது. முன் வச்ச கால பின் வைக்க மாட்டீங்க, அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நீங்க போய் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது, வாக்கு கொடுக்க கூடாது. பார்த்து நிதானமா செயல்படணும். பெரியோர்கள் சொல்றதுக்கு நீங்க எப்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பீங்கன்னா அதுதான் உங்களை வந்து வாழ்க்கையில இந்த நிலைக்கு உயர்த்திட்டு வந்திருக்குது. உங்களுடைய வாழ்க்கையோட வெற்றிக்கு முக்கிய காரணமே நீங்க பெரியவங்களை முன் உதாரணமா நினைச்சு அவங்களுடைய பாதையில வாழ்ந்துட்டு வர்றதுதாங்க.
மற்றவங்க மற்ற ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய மற்றவங்க ஏதாவது அட்வைஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா இவங்க சொல்லி நம்ம என்ன கேட்கறது, அட்வைஸ் பண்ண வந்துட்டா இவன் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு அட்வைஸ் பண்றானான்னு ஏளனமா பேசுவாங்க. ஆனா மேசம் ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டா பொதுவாவே அது பெரியவங்கெல்லாம் ஒரு வாழ்க்கைக்கு நீங்க இப்படி வாழணும் முன்னுதாரணமா ஏதாவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அதை கேட்டுதாங்க நடந்துக்குவீங்க. அதனாலதாங்க உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. முருகரை நினைச்சிட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. மேசம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்குங்க. ஓ முருகா. அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு என்னங்க மேச ராசிக்கார நேயர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலமாதாங்க இருக்கீங்க, இருப்பீங்க, கண்டிப்பா நலமாதாங்க இருக்கணும். முருகன் அருளால நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டா பொதுவாவே பெரியவங்களோட சொல் கேட்டு அதன்படி வாழ்க்கையை நடத்தி வரவங்களா இருப்பீங்க. பெரியவங்களை தான் தன்னோட குலதெய்வமா நினைச்சு வழிபட்டு இருப்பீங்க. அவங்களுடைய சொல் தான் வேத வாக்கா நினைச்சு நீங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான பாதையை உருவாக்கி அந்த பாதையில நீங்க சென்று கொண்டிருப்பீங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, பெரியவர்கள் சொல்படிதான் கேட்டு அதன்படிதான் நீங்க செயல்படுத்துவீங்க. அதனால என்னமோ நீங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, உங்கள் வாழ்க்கையில தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பெரியவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து போற்றக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகுதுங்க. இந்த புது 2025 புது வருஷத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை புது பொலிவு பெறப்போகுதுங்க. இந்த புது பொலிவு பெறத யாராலையும் எவராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த வருஷமா உங்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த புத்தாண்டு 2025 உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் ராசிக்கு 9வது ராசியில தான், அதாவது தனுசு ராசியில 2025 புத்தாண்டு பிறக்குதுங்க. ஆகவே உங்களுக்கு பண வரவு உயரப்போகுதுங்க. நீங்க இதனால் வரைக்கும் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் நடக்க போகுதுங்க. இந்த வருஷ தொடக்கத்துல ஜனவரி மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஒரு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க போறீங்க. அதற்காக வேலை கொஞ்சம் அதிகமாக தானே இருக்கும், இருந்தாலும் எல்லாம் நல்லதே நல்லது மட்டும்தாங்க நடக்கும். வாகனம் சொத்து தொடர்பாக மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. பழைய வாகனத்தை மாத்தி புது வாகனத்தை வாங்க போறீங்க. சொந்த வீடு தொடர்பான நெடுநாளா திட்டமிட்டிருப்பீங்க, சொந்தமா வீடு கட்டணும்னு. ஏதோ ஒரு தடங்கள் பட்டு அந்த வீடு கட்டுறது ஸ்டாப் ஆயிருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலத்துல உங்களுக்கான சொந்த ஊர்ல சொந்த வீடு கட்டி நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் சுக்கிரன் நிற்கும் போது உங்கள் வாழ்க்கையில கௌரவ பொறுப்புகள் தேடி வருங்க. சொந்த ஊர்ல நீங்க மதிப்பும் மரியாதையோடையும் சந்தோஷத்தோடையும் வாழ போறீங்க.
சனி பகவான் 11ஆம் வீடான லாப வீட்டில் தொடரும் காலத்துல வசதி வாய்ப்புகள் பெருக போகுதுங்க. வருமானம் உயரப் போகுதுங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். சமூக அமைப்புக்குள்ள புதிய பதவி உங்களுக்கு தேடி வரப்போகுது. சிலர் வெளிநாடு சென்று வருவீங்க. ஷேர் மூலம் பணம் வரும். ஷேர் மார்க்கெட் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் வருதுங்க. அரசால் ஆதாயம் நீங்க அடைய போறீங்க. புதிய வேலைக்கு முயற்சிட்டு இருந்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் படிச்சதுக்கு ஏத்த வேலை கிடைக்கல, சொந்த ஊர்லயோ ஏதோ ஒரு வேலை இருந்தா போதும், ஏதோ ஒரு சம்பளம் இருந்தா போதும், கடவுளே பொழப்புத்தன நோட்டி தானே ஆகணும், நானும் வாழ்ந்துதானே ஆகணும்னு நீங்க கிடைச்ச வேலைக்கு ஒரு 7,000 10,000ன்னு நீங்க சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரும் காலகட்டத்துல உங்கள் படிப்புக்கேத்த வேலை கிடைக்க போகுதுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிக்கு எல்லாமே வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. கேது பகவானுடைய சஞ்சாரப்படி ஏப்ரல் 25 வரையிலும் நண்பர்கள் உறவினர்கள் பலவீனத்தை நீங்க உணர்வீங்க. அவங்க என்னென்ன தப்பு பண்றாங்க, அவங்களுடைய பலவீனம் என்ன அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சுவீங்க. மகான்கள் ஆன்மீகவாதிகளை சந்திச்சு ஆசீர்வாதம் பெறுவீங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதையோடையும் சந்தோஷத்தோடையும் இருப்பீங்க. மே மாதம் முதல் உங்களோட பிள்ளைங்களோட படிப்பு முன்னேற்றம் காணப்படுங்க. உங்க இல்லத்துல கடன் இல்லாம சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. ராகுவின் சஞ்சாரப்படி கடந்த கால இழப்புக்கள் எல்லாமே, கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலத்துல காணல் நீரா காணாம போக போகுதுங்க. கர்ப்பிணி பெண்களை எடுத்துக்கிட்டா தூரம் பயணம் செய்யறத தவிர்க்கிறது நல்லதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய முன்னோர்கள் சொத்து உங்கள் கையில சேரப்போகுதுங்க மேசம் ராசிக்கார நேயர்களே. ஆனா மே மாதத்துக்கு பிறகு திடீர் பணவரவு உங்களுக்கு வரப்போகுதுங்க. நீங்களே எதிர்பார்க்காத பணவரவு. என்னடா நம்மளுக்கு ஒரு 50,000 ரூபாய் யாராவது ஒருத்தவங்க கொடுத்தா உங்களுக்கு தரணும், தர வேண்டிய பணம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னு, என்னடா இது 50,000 நம்ம யாருக்குமே கொடுக்கலையே, நம்மளுக்கு கொடுக்குறாங்களேன்னு நீங்க பாப்பீங்க. அது உங்க முன்னோர்கள் கொடுத்து வச்சுட்டு போயிருக்கலாம். என் பேரனுக்கு கொடுத்துரு, உங்க அப்பா அம்மா உங்களுக்கு எழுதி வச்சிருக்கலாம், என் பையன் படிச்சு முடிச்சோடனே அவனுக்கு கொடுக்கணும், அவனுக்கு ஒரு குடும்பம் வந்தோடனே இந்த பணத்தை கொடுக்கணும்னு. அதெல்லாம் உங்களுக்கு எதிர்பாராத மாதிரி உங்களுக்கு ஒரு அதிசய பரிசாக கிடைக்குங்க. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். இது நாள் வரைக்கும் ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கோம், ஏதோ வேலைக்கு போறோம் இறைவா அப்படின்னு ஒவ்வொரு நாளையும் நீங்க கடந்துட்டு இருந்தீங்க. இனி வரும் காலகட்டத்துல ஏதாவது ஒண்ணு நம்ம சாகிறதுக்குள்ள சாதிச்சு தான் சாகணும், சாதனை செஞ்சுட்டு தான் சாகணும். நம்மளுடைய பேர் நான் கல்வெட்டுல குறிக்கலனாலும் பரவாயில்ல, நம்மளும் வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க.
தன்னார்வ தொண்டு நிறுவனத்துல நீங்க இணைவீங்க. இந்த கண் தெரியாத பார்வையற்றவங்களுக்கு, முதியவர்களுக்கு உதவி செய்யற மாதிரி ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம்லாம் இருக்குமில்லங்க, அதுல நீங்க இணைய போறீங்க. வருட முற்பகுதியில குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சியெல்லாம் உங்க வீடுகள்ல நடைபெறுங்க. எல்லா வகையிலும் நன்மை உண்டாக போகுதுங்க. வருட பிற்பகுதியில வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்குங்க. இளைய சகோதர வகையில மனஸ்தாபங்கள் வந்து வந்து தீர்ந்து போகுங்க. முக்கிய பத்திரத்திலாம் கையெழுத்து போடணும்னா கொஞ்சம் பார்த்து நிதானமா போடலாமா வேண்டாமா அப்படின்னு 1க்கு 100 டைம் யோசனை பண்ணிட்டு எந்த ஒரு காரியத்தை செய்யுங்க. வியாபாரத்துல தொலைநோக்கு சிந்தனையோட முதலீடு செஞ்சீங்கன்னா லாபம் கண்டிப்பா கிடைக்குங்க. கடையை வேற இடத்துக்கு, இப்போ ஒரு இடத்துல ஒரு கடையை, ஒரு துணி கடையோ ஏதோ ஒரு பொட்டி கடையோ வச்சிருக்கீங்கன்னா அந்த கடையை இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வியாபாரத்துல தொலைநோக்கோட செயல்படுங்க, வெற்றி மட்டும்தாங்க. இந்த மேசம் ராசிகளுக்கு இந்த வருடம் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. பர்னிச்சர், ஹோட்டல், லாட்ஜ், ஏற்றுமதி இறக்குமதி, நீச பொருளால் ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. உத்தியோகஸ்தர்களோட பார்த்தீங்கன்னா அவங்க தனியார் வேலையா இருந்தாலும் சரி, அரசு வேலையா இருந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. உங்க தகுதிக்கேற்ற பதவி உயர்வும் கிடைக்க போகுதுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகர் உங்க கூடவே எப்பவுமே இருப்பாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எல்லாம் முருகர் பார்த்து கொள்வார். உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்க நம்மளுடைய முருகரை மனதார வேண்டிக்கிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வீடுகள்ல ஒரு சிறு பரிகாரத்தை பண்ணீங்கன்னா உங்களுடைய இல்லத்துல இன்பம் பல மடங்காகுங்க. உங்கள் இல்லத்திற்கு பக்கத்துல தென்னை மரக்கன்றுகள் 2 நட்டு வைங்க. கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு கல்வி செலவை ஏத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கையில மென்மேலும் நல்லதுகள் நடந்தே தீருங்க. இது யாராலுமே தடுக்கவே முடியாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மேசம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில வேற்று மொழி பேசுறவங்களால உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வீடெல்லாம் கட்டி சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. புதுதா சொத்து பத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, புதிய உறவுகள் உங்களோட வந்து பேசுறது, அது மாதிரி நிறைய புது புது விஷயங்கள், நீங்க எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. சங்கம், ட்ரஸ்ட் ஆகியவற்றில் நீங்க சேர்ந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகி அதன்படி நீங்க செயல்பட போறீங்க. எதிலும் நீங்க அகலக்கால் வைக்க கூடாது. முன் வச்ச கால பின் வைக்க மாட்டீங்க, அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நீங்க போய் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது, வாக்கு கொடுக்க கூடாது. பார்த்து நிதானமா செயல்படணும்.
பெரியோர்கள் சொல்றதுக்கு நீங்க எப்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பீங்க தான். அதுதான் உங்களை வந்து வாழ்க்கையில இந்த நிலைக்கு உயர்த்திட்டு வந்திருக்குது. உங்களுடைய வாழ்க்கையோட வெற்றிக்கு முக்கிய காரணமே நீங்க பெரியவங்களை முன் உதாரணமா நினைச்சு அவங்களுடைய பாதையில வாழ்ந்துட்டு வர்றதுதாங்க. மற்ற ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய மற்றவங்க ஏதாவது அட்வைஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா இவங்க சொல்லி நம்ம என்ன கேட்கறது, அட்வைஸ் பண்ண வந்துட்டா இவன் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு அட்வைஸ் பண்றானான்னு ஏளனமா பேசுவாங்க. ஆனா மேசம் ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டா பொதுவாவே அது பெரியவங்கெல்லாம் ஒரு வாழ்க்கைக்கு நீங்க இப்படி வாழணும் முன் உதாரணமா ஏதாவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அதை கேட்டுதாங்க நடந்துக்குவீங்க. அதனாலதாங்க உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. முருகரை நினைச்சிட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. மேசம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்குங்க. ஓ முருகா. அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு என்னங்க மேச ராசிக்கார நேயர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலமாதாங்க இருக்கீங்க, இருப்பீங்க, கண்டிப்பா நலமாதாங்க இருக்கணும். முருகன் அருளால நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டா பொதுவாவே பெரியவங்களோட சொல் கேட்டு அதன்படி வாழ்க்கையை நடத்தி வரவங்களா இருப்பீங்க. பெரியவங்கள தான் தன்னோட குலதெய்வமா நினைச்சு வழிபட்டு இருப்பீங்க. அவங்களுடைய சொல் தான் வேத வாக்கா நினைச்சு நீங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான பாதையை உருவாக்கி அந்த பாதையில நீங்க சென்று கொண்டிருப்பீங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, பெரியவர்கள் சொல்படிதான் கேட்டு அதன்படிதான் நீங்க செயல்படுத்துவீங்க. அதனால என்னமோ நீங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, உங்கள் வாழ்க்கையில தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பெரியவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து போற்றக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகுதுங்க. இந்த புது 2025 புது வருஷத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை புது பொலிவு பெறப்போகுதுங்க. இந்த புது பொலிவு பெறத யாராலையும் எவராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த வருஷமா உங்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த புத்தாண்டு 2025 உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் ராசிக்கு 9வது ராசியில தான், அதாவது தனுசு ராசியில 2025 புத்தாண்டு பிறக்குதுங்க. ஆகவே உங்களுக்கு பண வரவு உயரப்போகுதுங்க. நீங்க இதனால் வரைக்கும் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் நடக்க போகுதுங்க. இந்த வருஷ தொடக்கத்துல ஜனவரி மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஒரு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க போறீங்க. அதற்காக வேலை கொஞ்சம் அதிகமாக தானே இருக்கும், இருந்தாலும் எல்லாம் நல்லதே நல்லது மட்டும்தாங்க நடக்கும். வாகனம் சொத்து தொடர்பாக மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. பழைய வாகனத்தை மாத்தி புது வாகனத்தை வாங்க போறீங்க. சொந்த வீடு தொடர்பான நெடுநாளா திட்டமிட்டிருப்பீங்க, சொந்தமா வீடு கட்டணும்னு. ஏதோ ஒரு தடங்கள் பட்டு அந்த வீடு கட்டுறது ஸ்டாப் ஆயிருந்திருக்கும்.
இனி வரக்கூடிய காலத்துல உங்களுக்கான சொந்த ஊர்ல சொந்த வீடு கட்டி நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் சுக்கிரன் நிற்கும் போது உங்கள் வாழ்க்கையில கௌரவ பொறுப்புகள் தேடி வருங்க. சொந்த ஊர்ல நீங்க மதிப்பும் மரியாதையோடையும் சந்தோஷத்தோடையும் வாழ போறீங்க. சனி பகவான் 11ஆம் வீடான லாப வீட்டில் தொடரும் காலத்துல வசதி வாய்ப்புகள் பெருக போகுதுங்க. வருமானம் உயரப் போகுதுங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். சமூக அமைப்புக்குள்ள புதிய பதவி உங்களுக்கு தேடி வரப்போகுது. சிலர் வெளிநாடு சென்று வருவீங்க. ஷேர் மூலம் பணம் வரும். ஷேர் மார்க்கெட் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் வருதுங்க. அரசால் ஆதாயம் நீங்க அடைய போறீங்க. புதிய வேலைக்கு முயற்சிட்டு இருந்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் படிச்சதுக்கு ஏத்த வேலை கிடைக்கல, சொந்த ஊர்லயோ ஏதோ ஒரு வேலை இருந்தா போதும், ஏதோ ஒரு சம்பளம் இருந்தா போதும், கடவுளே பொழப்புத்தன ஓட்டி தானே ஆகணும், நானும் வாழ்ந்துதானே ஆகணும்னு நீங்க கிடைச்ச வேலைக்கு ஒரு 7,000 10,000ன்னு நீங்க சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரும் காலகட்டத்துல உங்கள் படிப்புக்கேத்த வேலை கிடைக்க போகுதுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிக்கு எல்லாமே வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. கேது பகவானுடைய சஞ்சாரப்படி ஏப்ரல் 25 வரையிலும் நண்பர்கள் உறவினர்கள் பலவீனத்தை நீங்க உணர்வீங்க. அவங்க என்னென்ன தப்பு பண்றாங்க, அவங்களுடைய பலவீனம் என்ன அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சுவீங்க. மகான்கள் ஆன்மீகவாதிகளை சந்திச்சு ஆசீர்வாதம் பெறுவீங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதையோடையும் சந்தோஷத்தோடையும் இருப்பீங்க. மே மாதம் முதல் உங்களோட பிள்ளைங்களோட படிப்பு முன்னேற்றம் காணப்படுங்க. உங்க இல்லத்துல கடன் இல்லாம சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. ராகுவின் சஞ்சாரப்படி கடந்த கால இழப்புக்கள் எல்லாமே, கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலத்துல காணல் நீரா காணாம போக போகுதுங்க. கர்ப்பிணி பெண்களை எடுத்துக்கிட்டா தூரம் பயணம் செய்யறத தவிர்க்கிறது நல்லதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய முன்னோர்கள் சொத்து உங்கள் கையில சேரப்போகுதுங்க மேசம் ராசிக்கார நேயர்களே. ஆனா மே மாதத்துக்கு பிறகு திடீர் பணவரவு உங்களுக்கு வரப்போகுதுங்க. நீங்களே எதிர்பார்க்காத பணவரவு. என்னடா நம்மளுக்கு ஒரு 50,000 ரூபாய் யாராவது ஒருத்தவங்க கொடுத்தா உங்களுக்கு தரணும், தர வேண்டிய பணம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னு, என்னடா இது 50,000 நம்ம யாருக்குமே கொடுக்கலையே, நம்மளுக்கு கொடுக்குறாங்களேன்னு நீங்க பாப்பீங்க. அது உங்க முன்னோர்கள் கொடுத்து வச்சுட்டு போயிருக்கலாம். என் பேரனுக்கு கொடுத்துரு, உங்க அப்பா அம்மா உங்களுக்கு எழுதி வச்சிருக்கலாம், என் பையன் படிச்சு முடிச்சோடனே அவனுக்கு கொடுக்கணும், அவனுக்கு ஒரு குடும்பம் வந்தாலும் இந்த பணத்தை கொடுக்கணும்னு. அதெல்லாம் உங்களுக்கு எதிர்பாராத மாதிரி உங்களுக்கு ஒரு அதிசய பரிசாக கிடைக்குங்க.
சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். இது நாள் வரைக்கும் ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கோம், ஏதோ வேலைக்கு போறோம் இறைவா அப்படின்னு ஒவ்வொரு நாளையும் நீங்க கடந்துட்டு இருந்தீங்க. இனி வரும் காலகட்டத்துல ஏதாவது ஒண்ணு நம்ம சாகிறதுக்குள்ள சாதிச்சு தான் சாகணும், சாதனை செஞ்சுட்டு தான் சாகணும். நம்மளுடைய பேர் வந்து நான் கல்வெட்டுல குறிக்கலனாலும் பரவாயில்ல, நம்மளும் வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. தன்னார்வ தொண்டு நிறுவனத்துல நீங்க இணைவீங்க. இந்த கண் தெரியாத பார்வையற்றவங்களுக்கு, முதியவர்களுக்கு உதவி செய்யற மாதிரி ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம்லாம் இருக்குமில்லங்க, அதுல நீங்க இணைய போறீங்க. வருட முற்பகுதியில குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சியெல்லாம் உங்க வீடுகள்ல நடைபெறுங்க. எல்லா வகையிலும் நன்மை உண்டாக போகுதுங்க. வருட பிற்பகுதியில வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்குங்க. இளைய சகோதர வகையில மனஸ்தாபங்கள் வந்து வந்து தீர்ந்து போகுங்க. முக்கிய பத்திரத்துல எல்லாம் கையெழுத்து போடணும்னா கொஞ்சம் பார்த்து நிதானமா போடலாமா வேண்டாமா அப்படின்னு 1க்கு 100 டைம் யோசனை பண்ணிட்டு எந்த ஒரு காரியத்தை செய்யுங்க. வியாபாரத்துல தொலைநோக்கு சிந்தனையோட முதலீடு செஞ்சீங்கன்னா லாபம் கண்டிப்பா கிடைக்குங்க. கடையை வேற இடத்துக்கு, இப்போ ஒரு இடத்துல ஒரு கடையை, ஒரு துணி கடையோ ஏதோ ஒரு பொட்டி கடையோ வச்சிருக்கீங்கன்னா அந்த கடையை இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வியாபாரத்துல தொலைநோக்கோட செயல்படுங்க, வெற்றி மட்டும்தாங்க. இந்த மேசம் ராசிகளுக்கு இந்த வருடம் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. பர்னிச்சர், ஹோட்டல், லாட்ஜ், ஏற்றுமதி இறக்குமதி, நீச பொருளால் ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. உத்தியோகஸ்தர்களோட பார்த்தீங்கன்னா அவங்க தனியார் வேலையா இருந்தாலும் சரி, அரசு வேலையா இருந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. உங்க தகுதிக்கேற்ற பதவி உயர்வும் கிடைக்க போகுதுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகர் உங்க கூடவே எப்பவுமே இருப்பாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எல்லாம் முருகர் பார்த்து கொள்வார். உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்க நம்மளுடைய முருகரை மனதார வேண்டிக்கிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வீடுகள்ல ஒரு சிறு பரிகாரத்தை பண்ணீங்கன்னா உங்களுடைய இல்லத்துல இன்பம் பல மடங்காகுங்க. உங்கள் இல்லத்திற்கு பக்கத்துல தென்னை மரக்கன்றுகள் 2 நட்டு வைங்க. கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு கல்வி செலவை ஏத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கையில மென்மேலும் நல்லதுகள் நடந்தே தீருங்க. இது யாராலுமே தடுக்கவே முடியாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மேசம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில வேற்று மொழி பேசுறவங்களால உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
வீடெல்லாம் கட்டி சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. புதுதா சொத்து பத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, புதிய உறவுகள் உங்களோட வந்து பேசுறது, அது மாதிரி நிறைய புது புது விஷயங்கள், நீங்க எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. சங்கம், ட்ரஸ்ட் ஆகியவற்றில் நீங்க சேர்ந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகி அதன்படி நீங்க செயல்பட போறீங்க. எதிலும் நீங்க அகலக்கால் வைக்கக்கூடாது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டீங்க, அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நீங்க போய் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது, வாக்கு கொடுக்க கூடாது. பார்த்து நிதானமா செயல்படணும். பெரியோர்கள் சொல்றதுக்கு நீங்க எப்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பீங்க தான். அதுதான் உங்களை வந்து வாழ்க்கையில இந்த நிலைக்கு உயர்த்திட்டு வந்திருக்குது. உங்களுடைய வாழ்க்கையோட வெற்றிக்கு முக்கிய காரணமே நீங்க பெரியவங்களை முன் உதாரணமா நினைச்சு அவங்களுடைய பாதையில வாழ்ந்துட்டு வர்றதாங்க. மற்ற ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய மற்றவங்க ஏதாவது அட்வைஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா இவங்க சொல்லி நம்ம என்ன கேட்கறது, அட்வைஸ் பண்ண வந்துட்டா இவன் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு அட்வைஸ் பண்றானான்னு ஏளனமா பேசுவாங்க. ஆனா மேசம் ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டா பொதுவாவே அது பெரியவங்கெல்லாம் ஒரு வாழ்க்கைக்கு நீங்க இப்படி வாழணும் முன் உதாரணமா ஏதாவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அதை கேட்டுதாங்க நடந்துக்குவீங்க. அதனாலதாங்க உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. முருகரை நினைச்சிட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. மேசம் ராசிக்கார நேர்களே, உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்குங்க. ஓ முருகா.